அத்து மீறு, அடங்கமறு, எதிர்த்து அடின்னு தானே சொல்றீங்க. அப்ப நீங்க ஒட்டுமொத்த தமிழனை நேசிக்கல, உலகத்தை ஆளக்கூடிய தகுதியை வளர்த்துக்கணும். அது எங்க வரும்? அறிவுல தான் வரும், அடங்காமையில வராது. நீங்க அடங்காமையை பூத்திட்டு இருக்கீங்க. அடங்காமை தப்பு இல்லையா? அது அறிவும் அடக்கமும் ஒண்ணு ஒண்ணு ஒட்டிக்கிறது. ஆனா நீங்க அடங்க மறுன்னு சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, எனக்குள்ள ஆக்ரோஷம் வந்து நான் திருப்பி மிருக நிலைக்கு போறேன். அவங்களை நிக்க வைக்கிறது எந்த தொகுதியில நிக்க வைக்கிறீங்க? அந்த முரண்பாடு இருக்குல்ல, ஏன் அது தனி தொகுதின்னு சொல்றீங்க? முதல்ல அதுவே தப்பு தானே. அப்போ ஒரு தொகுதி அது என்ன தனி தொகுதி? அப்ப நீங்க எல்லாருக்கும் அந்த வன்மம் இருக்கு பாத்தீங்க, அரசுலயே வன்மம் இருக்கு பாருங்க. தனி தொகுதின்னு ஏன் வைக்கிறீங்க? அதுவே தப்பு சார். சனாதானம் என்பது என்ன தெரியுமா சார்? எல்லாருமே ஈக்குவல், அழிவில்லாதவன்.
இப்போ ரீசெண்டாக சசிகுமார் நந்தன் ஒரு படம் நடிச்சிருந்தாரு, பெரிய வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு படம். அந்த படம் பார்த்தீங்களா? அதை சமூக அளவில் பெரிய அளவுக்கு பாராட்டப்படுற படமா இருக்கு.
இல்ல நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் சமீபங்களில் படம், நான் கொஞ்சம் ஆன்மீக மைண்டில் போனதுனால நான் படம் பண்ணுறதும் எனக்கு ஐடியா இல்லை. ரொம்ப இந்த படம் பார்த்தே ஆகணுங்கிற ஒரு ஏதாவது ஒன்று யாராவது சொல்லுவாங்கல்ல, சார் மிஸ் பண்ணுறாதீங்க சார் அப்படின்னு. அப்படி இருந்தால் தான் படம் பார்க்குற மனோநிலை இருக்குது. அதனால் நான் பார்க்கல. ஆனால் நல்லா பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க, ஒரு சமுதாய நோக்கத்தோட. அதுவும் இந்த லப்பர் பந்தா இல்லை ரப்பர் பந்து, அந்த படமும் கொஞ்சம் சமுதாய நோக்கோட பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்,
அதில் என்னென்னா சார், அதில் சசிகுமாரோட ஸ்டேட்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சசிகுமார் ரொம்ப நல்ல மனிதர். ரஜினிகாந்த் சார் வந்து அந்த இந்த படத்தில் பேசும்போது அவரை ஏதோ ஒரு படம் அவர் கூட பேட்டையில் தானே, பேட்டையில் வந்து ஆடியோ ஃபங்க்ஷனில் எல்லாரை பற்றியும் பேசுனதை விட சசிகுமாரை பற்றி கொஞ்சம் கூடுதலாக பேசியிருந்தார்.
பேட்டை. ஆமாம்,
இவ்வளோக்கும் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா குறைச்ச நேரத்தில் தான் வருவார் சசிகுமார். ஆனால் கூடுதலாக அவரை பற்றி பேசினார். ஏன்னா சசிகுமார் கிட்ட ஒரு நல்ல குவாலிட்டி இருக்கு. அவர் ஒரு பொறுப்பான ஒரு கலைஞன் தான். அவர் ஜாதிகள் வேண்டாம் சினிமாவில் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா முதல்ல நம்ம வந்து ஜாதிகள் சினிமாவில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு இதை கிரியேட் பண்ணது நம்ம இயற்கையை நம்மளை வச்சு பேச வச்சுது. அதை தொடர்ந்து ஒய்ஜி மகேந்திரன் சார் பேசினாங்க. இப்போ சசிகுமார் சார் பேசியிருக்காரு. ரெண்டாவது ஊடகங்கள்ல ரஹ்மான் கூட பேசினதா ஊடகங்கள் அங்கங்க இது கன்ஃபார்மா அவர் பேசினாரான்றது தெரியல. ஆனா ஊடகங்கள்ல நிறைய நான் வந்து பார்த்தேன், ரஹ்மான் சார் கூட ஜாதி படங்களை எடுத்து எதிர்கால இளைஞர்களை திசை திருப்பாதீங்க அப்படின்னு சொன்னாரு. ஒருவேளை அவர் சொல்லாம இருந்திருந்தா கூட சொல்லணும் ரஹ்மான் சார். ஏன்னா ரஹ்மான் சார்ன்றவர் வந்து சமுதாயத்தில் ஒரு முக்கியமான ஒரு பர்சன். அவர் திருப்பூர் சுப்பிரமணியம் சார் சொன்னார், தேட்டர் ஓனர், ஏன் வந்து தேட்டருக்கு ஆட்கள் கம்மியாக வராங்கன்னா இது ஜாதியா இருக்க அப்படின்றதுனாலே நிறைய பேர் வராமல் இருக்காங்கன்னு அவரும் சொன்னார். ஸோ அது மாதிரி ஒண்ணுதான் சார், எதை நாம மறைக்கணும்னு நினைக்கிறோமோ அதையே திருப்பி திருப்பி அரசியல் பண்ணுது சார். இன்னைக்கு அரசியலை இப்போ நம்ம என்ன பண்றோம், ஜாதி அரசியல் தான் கொண்டு வரோம். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பேசின விசிகன்றது ஜாதி கட்சி தானே இல்லையா? நாங்க இந்த ஜாதி மக்களுக்காக போராடுறன்றதால சொல்றாங்க.
இல்லை எல்லாருக்கும் அப்படின்னு தான் அவங்க
ஒட்டுமொத்த தமிழ் இல்ல, அவங்க எல்லாருக்கெல்லாம் இல்லை, அவங்க எங்க இனத்தை நாங்க பெருசா காட்டுவோம்னு தான் அவங்க அதுல தானே நிக்கிறாங்க. அதுதானே அவங்க ஓட் பேங்க்னு சொல்றாங்க.
இல்லை. இன்னைக்கு அவங்க வந்து எல்லா கட்சிகளுக்கும் நாங்கள் அரசியல் பண்றோம். அவங்க கட்சியிலேயே வந்து எல்லா சமூக நான் தலித்ஸும் இருக்காங்க, எம்எல்ஏவா இருக்காங்க.
ஒரு இஸ்லாமியர் இருக்காரு.
இல்லை, இருந்தாலும் விசிகா என்பது தமிழ்நாட்டில் அடையாளப்பட்ட, எப்படி அடையாளப்பட்டிருக்குன்னா, அந்த மக்களுக்கான கட்சி, அவர்களை அவங்க ஜெயிக்கணும், போராடுற போராட்டம் தான் அது. ஒட்டுமொத்த தமிழுக்கான கட்சியை அவங்க தன்னை காட்டிக்கவே இல்லை, இன்னும் காட்டிக்கவே இல்லை. அவங்க எங்க ஆளுங்களுக்கு ஒண்ணுன்னா நாங்கள் விட மாட்டோம். அப்ப ஏன் சார் அந்த டைலாக் சொல்றீங்க? எதிர்த்து அடினா யார் அடிக்க போறீங்க? அடிக்க போறது இன்னொரு தமிழன் தானே, புரியுதா? சொன்னாங்கல்ல அந்த டைலாக், அடங்க மறு, அத்து மீறு, யார்கிட்ட?
யார் அடக்குமுறை பண்றாங்களோ அவங்க கிட்ட.
அப்ப நீங்க ஒரு குறிப்பில தான் இருக்கீங்க. நீங்க ஒரு குறிப்பிட்ட இடமா தான் நீங்க உங்களை அடையாளம் காட்டுறீங்க. மன்னித்து அவங்க புத்தரை கையில வச்சிருக்கிறதுனால நீங்க மன்னிக்க பழகுங்க. ஏன்னா புத்தர் அதான் சொல்லியிருக்காரு, மன்னிக்க பழகுங்க, அவங்களுக்கு புத்திமதி சொல்லுங்கன்றதான் புத்தரோட எக்ஸ்ட்ரீம். ஏன் உலகமே புத்தரை தூக்கி வச்சு கொண்டாடுதுன்னா, காந்தி அதை ஃபாலோ பண்ணாரு. அதனாலதான் காந்தியும் இன்னைக்கு இந்தியாவை தாண்டியும் அவரை கொண்டாடுறாங்க. அதை நீங்க யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்கல்ல. அத்து மீறு, அடங்க மறு, எதிர்த்து அடின்னு தானே சொல்றீங்க. அப்ப நீங்க ஒட்டுமொத்த தமிழனை நேசிக்கல, உங்க குரூப்பை நேசிக்கிறீங்க, அவங்க மேல வரணும்னு நினைக்கிறீங்க. எல்லாருமே நம்மளுடைய ஆசையா தான் அவங்க மேல வரணும். ஆனா அதுக்குள்ள ஒரு வன்மை இருக்கக்கூடாதுன்னு தான் என்னுடைய பாயிண்ட். மேல வரணும், படிப்பாளிகளாக மாறணும், மிகப்பெரிய புத்திசாலிகளாக மாற வேண்டும், உலகத்தை ஆளக்கூடிய தகுதியை வளர்த்துக்கணும். அது எங்க வரும்? அறிவுல தான் வரும், அடங்காமையில வராது. நீங்க அடங்காமையை பூத்திட்டு இருக்கீங்க. அடங்காமை தப்பு. ஏன்னா அறிவு சார், அடக்கத்துல தான் அறிவே வரும். நீங்க அறிவு இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா அடக்கம் இருக்கும். அடக்கம் எங்க இருக்குன்னா, நல்ல அறிவாளி பார்த்தீங்கன்னா அடக்கமா இருப்பான் இல்லைங்களா? ஒரு திருவள்ளுவரை நம்ம வந்து பல இடங்கள்ல மேற்கோள் காட்டலாம், அடக்கம் எவ்வளவு முக்கியன்றது இல்லையா? அது அறிவும் அடக்கமும் ஒண்ணு ஒண்ணு ஒட்டிக்கிறது. ஆனா நீங்க அடங்க மறுன்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, எனக்குள்ள ஆக்ரோஷம் வந்து நான் திருப்பி மிருக நிலைக்கு போறேன். மனிதன் மிருக நிலையிலிருந்து மனித நிலைக்கு அவன் முன்ன தன்னை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு காரணம் படிப்பு, அறிவு. அதுதான் அம்பேத்கர் சொன்னாரு, புத்தர் சொன்னாரு. சோ இந்த இதுல நீங்க பார்க்கும்போது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான கட்சியாக விசிகா வந்து இல்லை. அது எங்க ஒரு குரூப்பு, அந்த குரூப் ஸ்ட்ராங்கா இருக்கும். நீங்க எங்களுக்கு வந்து இத்தனை சீட்டு கொடுங்கன்னு தான் கேட்கறாங்க. அவங்கள நிக்க வைக்கிறது எந்த தொகுதியில நிக்க வைக்கிறீங்க? அந்த முரண்பாடு இருக்குல்ல, ஏன் அது தனி தொகுதின்னு சொல்றீங்க? முதல்ல அதுவே தப்பு தானே. அப்போ ஒரு தொகுதி, அது என்ன தனி தொகுதி? அப்ப நீங்க எல்லாருக்கும் அந்த வன்மம் இருக்கு பாத்தீங்க, அரசுலயே வன்மம் இருக்கு பாருங்க. தனி தொகுதின்னு ஏன் வைக்கிறீங்க? அதுவே தப்பு சார். அப்ப நீங்க பிரிக்க
இல்ல, குறிப்பிட்ட பகுதியில பட்டியல் பிரிவினர் அதிகமா இருக்காங்கன்னு சொல்லும் போது அவங்க அரசியல் அதிகாரத்துக்கு வரணும், அவங்களுக்கான
ஏன் மிச்ச இடத்துல வரக்கூடாதா? ஓட்டு போட மாட்டாங்களா?
பொது தொகுதியில யார் வேணா நிக்கலாமே.
இல்ல சார், என்னன்னா நீங்களே உங்களை பிரிச்சு நான் அதுவே தப்புன்னு சொல்ல வரேன் சார்.
இல்ல, அது அரசியலமைப்பு சட்டம் கொடுத்தது, விசிகா உருவாக்கலையே.
நான் என்ன சொல்ல வரேன்னா அதுவே தப்பு. ஏன்?
தனி தொகுதின்னு இருக்கிறது தப்புன்றீங்களா?
ஆமா ஆமா, ஏன் தப்புன்னா சார், உங்களை நீங்க பிரிச்சு தனி தொகுதி எத்தனை சார் இருக்கு தமிழ்நாட்டுல?
ஏன்
100% சொல்லுங்கன்ற நான். 100% தயாராக்குங்க அவங்கள. ஏன் 10% தயாராக்குறீங்க? அவங்க கிட்ட என்ன குறைய பார்த்தீங்க? ஏன் அவங்க அதுக்குள்ளதான் இருக்கணுமா? அதான் என் கேள்வி.
இல்ல வாய்ப்பு கொடுக்கப்படாது? இல்ல மற்ற இடங்கள்ல வந்து இன்னைக்கு இருக்கிற ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் அவங்களுக்கான வாய்ப்பு மறுத்து இது பண்ணுவாங்க.
கொடுக்கணும், அதுதான் சார். அதை உடைக்கணுன்றது தானே சார் நம்மளுடைய பார்வையா இருக்கணும். நம்ம என்னன்னா, நீங்க வேற இல்லை, நான் வேற இல்லை சார். அதுதான் சார் சரியான அரசியல் அமைப்பு இல்லையா?
நீங்க ஒண்ணு நான் ஒண்ணுன்னு சொல்லும் போது அங்க அவரை தள்ளி தானே வைக்கிறீங்க நீங்க. அந்த தள்ளி வைக்கிறத அந்த அரசியல் அமைப்பிலே வந்துச்சு பாருங்க. அது என்ன சொல்லுதுன்னா, இதையும் பண்ணனா இவனுக்கு டோட்டலா தள்ளி விட்டுருவானுங்கன்றதுக்காக தான் அம்பேத்கர் வந்து அந்த இதை கொண்டு வர்றாரு. இல்லைன்னா நான் என்ன சொல்றேன்னா, ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுக்கு ஒரு வாட்டி சிஎம் வரட்டுமே அவரு, ஏன் வர முடியாதுன்னு மைண்ட் செட்ல இருக்கு. போராடி துணை முதல்வருக்கு இவ்வளவு கெஞ்ச வேண்டியதா இருக்க.
இல்ல, ஒரு பொது தொகுதியிலேயே ஒரு தலித் வேட்பாளர் நிறுத்த முடியாத நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. பிரதான கட்சிகள் பெரிய பெரிய கட்சி இருக்கு, ஒரு சில உதாரணங்களை தவிர மற்ற நேரங்கள் நிறுத்த மறுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் மாறணும்னு தானே இதெல்லாம் கொடுக்குறாங்க.
இல்ல சார், அதுதான் சார் உங்க மனோநிலையில நான் தனி தொகுதி, நான் தலித்து அப்படின்னு ஒரு மனோநிலை நம்ம அரசியலமைப்பு உருவாக்கி வச்சிருக்கா இல்லையா சார்?
அவங்க அப்படி நினைக்கல சார், கொடுக்குறவங்க அப்படித்தானே கொடுக்குறாங்க.
அந்த அரசியல் அமைப்புல உருவாக்கும் போது என்ன ஆகுதுன்னா சார், நான் இவ்வளவுதானே என்னை சுருக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வருது. நான் அவங்கள முழுசா பாக்குறேன், தமிழனா பாக்குறேன், அவனுக்கு பின்னாடி இருக்கிற இறைத்தன்மையை பாக்குறேன். ஓகேங்களா? அதெல்லாம் எப்ப இறைத்தன்மையா ஒரு மனிதன் மாறுவானா, அறிவுல தான் மாறுவான். ஒரு ஏன் ஸ்கூலுக்கு அனுப்புறோம் சார்? அங்க அறிவு புகுத்தப்படும் தானே அனுப்புறோம். அப்போ அறிவு தானே அடிப்படை ஒரு மனிதனுக்கு. அந்த அறிவை கொடுத்துட்டா, அறிவு வந்துட்டா நீங்களும் நானும் ஒண்ணு தானே. எங்க ஒருத்தன் வந்து சமுதாயத்தில் வெறுக்கப்படுறான்? அறிவு இல்லாம பேசும்போது, முரட்டுத்தனமா நடந்துக்கும் போது நம்ம சமுதாயத்துல வெறுக்கிறோம்.
இல்ல, நம்ம சினிமாலேயே கூட நம்ம பல உதாரணம், மாமன்னன் படத்துல அழகா அதை காமிச்சிருப்பாங்க. எம்எல்ஏவா இருப்பாரு, ஆனா அவர் எம்எல்ஏன்னு மதிச்சு கூட உட்கார வைக்காம அந்த சமூகத்தை சேர்ந்தவர்னு நிக்க வச்சு பேசுவாங்க. அவர் நிக்க மாட்டார் தம்பி நான் இருக்கும் போதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த மனநிலை தானே தப்பு. அதுக்கு தானே இதெல்லாம்.
இப்போ சமீபத்துல நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு முதல்வர் அவர்கள் உட்காந்துருக்காங்க, ஒரு 4-5 பேர் உட்காந்துருக்காங்க. இவர் வரும்போது பிளாஸ்டிக் சேர் மாதிரி ஒன்று போட்டு நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த வைரலான ஒன்று. யாரு thirumavalavan வரும்போது வேணே பிளாஸ்டிக் சேர் மாதிரி போட்டாங்கன்னா அது வேணே போட்டதா நம்ம எடுத்துக்க முடியாது. அது நடந்திருக்கு. அது மாதிரியாகத்தான் நீங்க வந்து ஒரு மனிதனை இது பண்ணுவாங்களே தவிர சார், ஒரு 50-100 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஒரு பார்வையிலேயே அந்த வெறி இருக்கும், நீ கீழே அப்படின்னு. அதெல்லாம் தண்டிக்கப்படுறான், அவன்லாம் தண்டிக்கப்பட்டிருப்பான், நமக்கு தெரியாது சார். சார் இது வந்து ஒரு கணக்குல வரும் சார், உங்களுக்கு அந்த கணக்கு தெரியாது. உங்களை நான் மனசால ஒரு மனிதனை நான் கேவலமா நினைச்சாலே எனக்கு தண்டனை உண்டு. இதுதான் சனாதானம். சனாதானம் என்பது என்ன தெரியுமா சார்? எல்லாருமே ஈக்குவல், அழிவில்லாதவன். யாரு? vck தலைவர் இருக்கார தொல் திருமாவளவன் அவர்கள் சனாதனத்தை எதிர்க்கிறார் இல்லையா, அவருக்கே அழிவு இல்லை. அதான் சனாதனம் சொல்லுது. நீ அதுல இருக்கிற மிகப்பெரிய பொக்கிஷத்தை தூக்கி வெளியே தள்ளி விட்டுட்டு அதுல இருக்கிற ஏதோ ஒண்ணு புடிச்சுக்கிட்டு அது கன்வர்ஷன், யாரோ தப்பா கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அது என்ன சொல்லுதுன்னா, மனிதன் 6வது நிலைக்கு புத்தியில வந்துட்டானா அவன் அழிவில்லாதவன். சனாதானம் என்பது அழிவற்றதுன்றது அர்த்தம். அந்த அழிவற்றதுல திரு தொல் திருமாவளவனும் இருக்காரு, மோடியும் இருக்காரு, நீங்களும் இருக்கீங்க, நானும் இருக்கேன். ஏன்னா மனிதன் தான் உச்சபட்ச இயற்கையோட படைப்பு. அவன் எந்த மனுஷனா வேணா இருக்கட்டும், அவன் அறிஞ்சிக்காம இருக்கான். அதை அறிய வச்சிட்டீங்கன்னா அவன் கடவுள். அவனுக்கு அழிவே கிடையாது. அறிவு வந்தவனுக்கு அழிவு கிடையாது சார். நல்லா புரிஞ்சுங்க சார். அறிவு எவனுக்கு உச்சத்துக்கு வந்துருச்சோ அவனுக்கு அழிவு இல்லை. நாம் எல்லா மனிதர்களையும் அப்படிதான் மாற்ற வேண்டிய கடமை தான் நமக்கு இருக்க தவிர, நான் ஒதுக்கப்பட்டவன், நான் அப்படி இருந்தேன், நான் என்ன நீங்க எல்லாம் இப்படி பண்ணிட்டீங்க, திருப்பி திருப்பி அதையே சொல்லி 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 சமுதாயத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுப்புணர்வை கிரியேட் பண்றது இருக்கு பாத்தீங்களா? அதுல என்ன ஆகுதுன்னா எல்லாருமே திருப்பி மிருக நிலைக்கு போறோம், வன்மம் வருது
இல்லை, நீங்க சொல்றது இன்னைக்கு சென்னை மாதிரியான நகரங்கள்ல இதெல்லாம் பார்க்காம இருக்காங்க அப்படின்ற ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் கிராமப்புறங்கள்ல எத்தனையோ உதாரணங்களை சொல்ல முடியும். நீ காலையில பேப்பர் எடுத்தீங்கன்னா அதுல இந்த செய்தி இல்லாம இருக்கிறது இல்லை, இன்னும் தீண்டாம இருக்கு, இன்னும் இந்த மாதிரியான ஒரு மோசமான மைண்ட் செட் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் தேவை தானே அவங்கள முன்னேற்றி கொண்டு வர்றதுக்கு.
சார். அவங்கள முன்னேற்றுறது மட்டும்தான் சார் நம்ம வேலை. அப்படி இவ்வளவு நாள் இப்ப அம்பேத்கருடைய அரசியல் இதுல அவங்களுக்குன்னு ஒரு எல்லாமே பண்ணோம்ல, ஏன் பண்ணீங்க இப்படியே இருக்கு? என் கேள்வி அதுதான். அவங்களுக்குன்னு நம்ம எல்லாமே பண்றோம். நான் முதல்ல அவங்கன்னு தனியா பார்க்கறதே எனக்கு பிடிக்கல சார். என் சகோதரன் சார், நமக்கு முதல்ல அந்த மைண்டே வரமாட்டேங்குது பாருங்க. அவங்க அவங்கன்றான், அவங்க யார்? அவங்க என்னுடைய பிளட் சார். அவன் நான் இப்போ போன பிறவியில அங்க பிறந்திருப்பேன், அவர் அடுத்த பிறவியில நானா பிறப்பாரு. இன்னைக்கு நான் ஐயரா இருப்பேன், போன பிறவியில நான் வேற ஒன்னா இருப்பேன். இப்போ அவர் இந்த பிறவியில இப்படி இருக்காரு, அடுத்த பிறவியில அவர் ஐயரா மாறுவார். இப்படிதான் அந்த கணக்கு. நீங்க அதை நம்பி
பிறப்பால எல்லாரும் சமம் தானே சார், அதுல எப்படி வரும் ஒரு ஏற்றத்தாழ்வு?
எது நீங்க சனாதனம்னா அழிவு இல்லாதவன் தான் சார். திருப்பி நான் சொல்ல வர்றது சார், அங்க நீங்க பார்வையில தான் நீங்க அப்படி பாக்குறீங்க.
அவங்க சனாதனம்னா நிலையானதுன்னு தானே சொல்றாங்க.
ஒட்டு மொத்தத்துல அவன் எவனா இருந்தாலும் மனிதன் அழிவற்றவன், அவன் இறைவனுக்கு சமமானவன். அவனை நீங்க தான் ஜாதியில கொண்டு வந்து அவனுக்கு சின்னதாக்குறீங்க. சனாதனம் யாரையுமே சின்னதாக்கல. மனிதன்லயே உச்ச எந்த மிருகமாக இருந்தாலும் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும் சார். அதோட உச்சபட்ச பரிணாம வளர்ச்சி எதுனா மனிதன். மனிதன்ல எதிராக உச்சபட்ச பரிணாமம்னா அறிவு. ஓகே, அந்த அறிவுக்கு இந்த சமுதாயத்தை நம்ம கூட்டு வந்துட்டோமா இல்லையானா இல்லை. திருப்பி அவனை வந்து அறிவுக்கு கம்மியா கொண்டு போய், இப்போ ஒரு கலெக்டர் ஐஏஎஸ் இருக்கிறதுலே பெரிய போஸ்ட் ஐஏஎஸ். எதன் அடிப்படையில் சார் ஐஏஎஸ் உருவாக்குறாங்க? அறிவின் அடிப்படை சார். அப்ப அறிவை தானே நம்ம வளர்க்கணும். அறிவை கொடுத்துட்டா அவனும் நானும் ஒண்ணு. ஏன் அதை கொடுக்க அவங்களுக்கு அது அந்த மனநிலை ஏன் உருவாக்க மாட்டேங்கிறீங்கன்றதான் திருப்பி திருப்பி சண்டை உருவாக்குறீங்க. சினிமால சண்டை, ஜாதியை சொல்லி சண்டை. இப்ப நீங்க சொன்ன மாமன்னன் படம் திருப்பி அதானே எனக்கு படம் பார்க்கும்போது அந்த வன்மம் தானே வருது எனக்கு. இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அது எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கும் சார்.
இல்ல, அதெல்லாமே ரியல் லைஃப்லயே நடந்திருக்கு இல்ல.
சார் ஒரு ஒரு பணக்கார அரசியல்வாதி, அவர் என்ன இதுதானோ, அவர் வீட்டில் நீங்க போய் பார்த்தீங்கன்னா அவர் எந்த கம்யூனிட்டி ஆவனா இருக்கட்டும், நீங்க சொல்ற நம்ம பேசுற அந்த கம்யூனிட்டி இருக்கு இல்லையா, அந்த கம்யூனிட்டிலே ஒரு பணக்காரன் இன்னொரு ஏழை அப்படிதான் சார் நடத்துவான். நல்லா புரிஞ்சுங்க, இங்க பணம் இருக்கா இல்லையா, நீங்க பணக்காரனா இருந்தா இந்த சமுதாயத்தில் உங்களுக்கு மரியாதை உண்டு, எங்க வேணா நீங்க பொண்ணு எடுக்கலாம். அது நாடக காதலா சொல்லப்படாது. ஒரு IAS அங்கிருந்து படிச்சு IAS ஆயிட்டாருன்னு வச்சுங்க, இப்ப அவர் வந்து ஒரு ஐயர் பொண்ணை கல்யாணம் பண்றாரு, அது நாடக காதலா வரும்? மரியாதை, காதலுக்கு மரியாதை, படிப்புக்கு மரியாதை இல்லையா? அங்க நாடக காதல் வராத. அப்போ நாம அந்த என்னுடைய சகோதரனை நான் என்னவா பண்ணணும்னு அந்த கட்சி தலைவர்கள் நடத்தணும்னா அவனை அறிவுல கொண்டு வந்து அறிவுல உச்சத்துக்கு கொண்டு வரணும். அவனை வன்மத்துல கொண்டு போகக்கூடாது. வன்மத்துக்கு நீங்க கொண்டு போனீங்கன்னா திருப்பி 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 அவங்க பசங்களும் அப்படிதான் இருப்பாங்க, அடுத்த ஜென்ரேஷனும் அப்படிதான் இருக்கும்.
ஆனா அதுலயும் கூட பிரச்சனைகள் வருது இல்லை. இப்ப படிச்சு மேல வராங்க, ஒரு பொருளாதார அடிப்படையிலயும் சரி, இல்ல சமூகத்துல நல்ல நிலைமைக்கு வந்தா கூட இந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால எத்தனையோ பேர் வந்து டிஸ்கிரிமினேஷனை சந்திச்சிருக்காங்க.
இல்லை, அது பிகினிங்ல இப்போ ஒரு ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுங்க சார், ஒரு போய் சேர்ந்த கொஞ்ச நாளைக்குள்ள அவரை பத்தி இருக்கும்போது அந்த இருக்கும், அது இருக்கும். ஆனா அவரோட நடந்துக்கிற கேரக்டர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கேரக்டர்ல அவரை அறியாம எல்லாருமே ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த கேரக்டர் நீங்க பில்ட் ஆயிருக்கீங்களான்றது தான் நம்ம இப்போ. நீங்க எல்லாரையும் ரெஸ்பெக்ட் பண்றீங்க, எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கீங்க, உங்களை யாராவது ஏதாவது பண்ணுவாங்களா சார்? நீங்க என்ன, நான் இப்போ நான் இருக்கேன் சார், நான் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதி சார், ஆனால் நான் எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கேன் சார், என்னை யாராவது கேவலமாக பேசுவாங்களா? பண்ண மாட்டாங்க சார். என்னுடைய கேரக்டர் எப்படி இருக்குன்றதை வச்சு தான் சொசைட்டியில் எனக்கு இதுவை தவிர, நான் இப்போ பிராமின் ஒருத்தன் பொறுக்கித்தனமா ஒரு பிராமின் இருந்தா அவனை மன்னிச்சிருவாங்களா? அவனையும் அப்படிதான் பார்ப்பாங்க. அப்போ எது அடிப்படைனா உங்க குவாலிட்டி, உங்களுடைய அறிவு. அந்த குவாலிட்டி எப்படி ஒரு மனிதன் இருக்கணும்னு சொல்றதுதான் பகவத்கீதை. கிருஷ்ணர் வந்து சொல்றது முழுக்க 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 ஒரு மனிதனுடைய கேரக்டரை எப்படி பில்ட் பண்றது, இதெல்லாம் நீ கத்துக்கிட்டீன்னா நீ சமுதாயத்தில் ஒரு சிறந்த மனிதனாக விளங்குவாய், தலைமைக்கு வரலாம், எப்படி வேணா வரலாம். அப்போ கேரக்டரை பில்டப் பண்றோமா நம்பர் 1. நம்பர் 2 அறிவாளியா மாத்திருக்கிறோமா. இது ரெண்டையும் ஒரு சமுதாயத்திற்கும் ஒரு எந்த ஒரு இனத்திற்கும் நாம தரலன்னா அந்த இனம் எவ்வளோ நம்ம ஃப்ரீடம் கொடுத்தாலும் அந்த ஃப்ரீடமா அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதுதான் குவாலிட்டி. இந்த தகுதிகளை நம் சினிமாக்கள் சொல்கிறதா அரசியல் சொல்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. இது மாறணுன்றதான் என்னுடைய பர்சனலானது. அதே மாதிரி அவங்க அவங்கன்னு அவங்க தனியாகவே பேசாதீங்க. தமிழர்கள், இந்தியர்கள், மனிதர்கள், இதுதான் என்னோட கான்செப்ட்.